அதிகாரம் இரண்டு இறைவசனங்கள் ஒன்றிலிருந்து பனிரெண்டு முடிய. மார்க் எழுதிய நற்செய்தி அதிகாரம் இரண்டு இறைவசனங்கள் ஒன்றிலிருந்து பனிரெண்டு முடிய. இயேசு மீண்டும் கப்பர்நாகுமுக்கு சென்றார். அவர் வீட்டில் இருக்கிறார் எனும் செய்தி பரவிற்று. பலர் வந்து கூடவே வீட்டு வாயிலருகிலும் இடமில்லாமல் போயிற்று. அவர் அவர்களுக்கு இறைவார்த்தை எடுத்துரைத்துக் கொண்டிருந்தார். அப்போது முடக்குவாதமுற்ற ஒருவரை நால்வர் சுமந்து அவரிடம் கொண்டு வந்தனர். மக்கள் திரண்டிருந்த காரணத்தால் அவரை இயேசுவுக்கு முன் கொண்டு வர இயலவில்லை. எனவே அவர் இருந்த இடத்திற்கு மேலே வீட்டின் கூரையை உடைத்து திறப்பு உண்டாக்கி முடக்குவாதமுற்றவரை படுக்கையோடு கீழே இறக்கினர். இயேசு அவருடைய நம்பிக்கையை கண்டு முடக்குவாதமுற்றவரிடம், மகனே, உன் பாவங்கள் மன்னிக்கப்பட்டன என்றார். அங்கே அமர்ந்திருந்த மறைநூல் அறிஞர் சிலர், இவன் ஏன் இப்படி பேசுகிறான்? இவன் கடவுளை பழிக்கிறான். கடவுள் ஒருவரே அன்றி பாவங்களை மன்னிக்க யாரால் இயலும் என உள்ளத்தில் எண்ணிக்கொண்டிருந்தனர். உடனே அவர்கள் தமக்குள் இவ்வாறு எண்ணுவதை இயேசு தம்முள் உணர்ந்து அவர்களை நோக்கி, உங்கள் உள்ளங்களில் இவ்வாறு எண்ணுவது ஏன்? முடக்குவாதமுற்ற இவனிடம் உன் பாவங்கள் மன்னிக்கப்பட்டன என்பதா? எழுந்து உன் படுக்கையை எடுத்துக்கொண்டு நட என்பதா? எது எளிது? மண்ணுலகில் பாவங்களை மன்னிக்க மானிட மகனுக்கு அதிகாரம் உண்டு என்பதை நீர் அறிந்து கொள்ள வேண்டும் என்றார். எனவே அவர் முடக்குவாதமுற்றவரை நோக்கி, நான் உனக்கு சொல்கிறேன், நீ எழுந்து உன்னுடைய படுக்கையை எடுத்துக்கொண்டு உனது வீட்டுக்கு போ என்றார். அவரும் எழுந்து உடனே தம்முடைய படுக்கை எடுத்துக்கொண்டு எல்லாரும் காண வெளியே சென்றார். இதனால் அனைவரும் மலைத்து போய், இதை போல நாம் ஒருபோதும் கண்டதில்லையே என்று கூறி கடவுளை போற்றி புகழ்ந்தனர். ஆண்டவரின் அருள்வாக்கு.
இயேசு அன்பிற்கினியவர்களே, ராஜாமணியபுரம் மக்களையும் ஆறுமுகநேரி சவேரியார் பங்கு மக்களையும் மீண்டும் சந்திப்பதற்கு புனித அந்தோனியார் வழிவகுத்திருக்கிறார். எனவே புனித அந்தோனியாருக்கு நன்றி. அருமை நண்பர் டேவிட் அவர்களுக்கும் மனமார்ந்த நன்றியையும் திருவிழா வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறேன். தந்தை ரொம்ப கண்டிப்பாக சொல்லிட்டாங்க, பத்து நிமிஷத்துக்குள்ளே முடித்து விட வேண்டும் என்று. பத்து நிமிஷம் பத்தாது என்று மனம் சொன்னது, அதை வெளிப்படையாக சொல்லிவிட்டேன். சுருக்கமாகவே நாம் சிந்திப்போம். நிறைய ஒவ்வொரு நாளும் நாம் சிந்திக்கிறோம். எனவே நல்லா எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? ஆண்டவருடைய உயிர்ப்பு பெருநாளோடு சந்தித்தோம். மீண்டுமாக சந்திக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு அருமையான மக்கள் திரளாக இருந்து ஜெபிப்பது, உங்களுடைய ஜெபத்தில் நானும் இணைவது உண்மையிலேயே மகிழ்ச்சியாக இருக்கிறது. இன்றைய நாளில் நற்செய்தி பகுதி வாசக பகுதியோடு சேர்த்து புனித அந்தோனியாருடைய வாழ்க்கை குறிப்புகளிலிருந்தும் கொஞ்சம் சிந்திக்கலாம். கிராமிய மனம் வீசுகின்ற பொங்கல் திருநாள் விடுமுறை இன்னும் முடியவில்லை. அதனால் ஒரு சின்ன கிராம கிராமிய கதை கிராமிய கதை தெரிந்திருக்கும் உங்களுக்கெல்லாம். ஒரு கணவன் மனைவி ரெண்டு பேரும் நன்றாக மகிழ்ச்சியாக வாழ்ந்தாங்க. ஒரு நாள் கணவர் சொன்னார், நான் மதுரைக்கு போகிறேன், அப்படியே உங்கள் அம்மா வீட்டுக்கும் போயிட்டு வரட்டுமா? ஏங்க நானும் வரேன். நீ வர வேண்டாம், நான் மட்டும் போயிட்டு வரேன். ரொம்ப பார்த்து வாங்குங்க, இதை கொடுத்துட்டு வாங்கன்னு எல்லாத்தையும் கொடுத்து விட்டாங்க. எங்கள் அம்மா பாட்டு வாங்க, என்னன்னு கேட்டு வாங்க எல்லாம் சொல்லி ம மனைவி அனுப்பி வச்சுட்டாங்களாம். இவர் மதுரைக்கு போனார். அதுக்கப்புறம் அத்தை வீட்டுக்கும் போனார். மருமகனை நல்லா உபசரிப்பாங்களா அத்தை? ஏன்டா வந்தீங்கன்னு சொல்லுவாங்களா? இல்லை, மருமகனே வாங்க, மருமகனே வாங்க, வாய் குளிர சொன்னாங்க, தண்ணி கொடுத்தாங்க, வாய் வச்சாங்க, அமர்ந்து உட்கார வச்சு உபசரித்தார்கள், சிறப்பாக கவனித்தார்கள். சிறப்பாக ஒரு உணவு கொடுத்தாங்க. என்ன உணவு? கொழுக்கட்டை. அவ்வளோதான், கொழுக்கட்டை தான் கொடுத்தாங்க. கொழுக்கட்டை தான் கொடுத்தாங்க. கொழுக்கட்டையை வந்து சாப்பிட்டு முடித்தார். நல்ல விதமாக இருந்தது, மகிழ்ச்சியாக இருந்தது. வீட்டுக்கு வந்தாச்சு. இப்போ இன்னொரு நாள் மனைவியை கூட்டிகிட்டு போகிறார். மனைவியை கூட்டிகிட்டு போகிறாரு. மனைவியை கூட்டிகிட்டு போகும்போது அப்போவும் நல்ல உபசரிப்பு. போன தடவை கொழுக்கட்டை கொடுத்தாச்சு, இந்த தடவை வித்தியாசமாக கொடுப்பேன். ம அத்தை யோசிக்கிறாங்க. இவங்க எல்லாரும் பேசிக்கிட்டு இருக்கிறாங்க, மனைவி இருக்கிறாங்க, இவர் இருக்கிறாங்க, பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. இப்போ நல்ல வாசம் வருது. என்ன வாசம்? எள்ளு. எள்ளு வாசம். எனக்கு புதுசாக இருக்குது, என்னமோ புதுசாக இருக்குதே. ம் கருப்பட்டி போட்டு நல்லா எல்லாம் எடுத்து தேர்ந்தெடுத்து வறுத்து உரல்ல போட்டு ஜம்மு ஜம்முன்னு அதை இடித்து கொண்டு உருட்டி கொண்டு வந்து கொடுத்தாங்க. எடுத்து வாயில் வச்சார், அப்படியே தித்திப்பு. உண்மையான கருப்பட்டி, போலி கருப்பட்டி இல்லை, சீனி கருப்பட்டிலாம் நட நடமாடுது இப்போ. உண்மையான கருப்பட்டி வச்சு சாப்பிடும்போது இவருக்கு சூப்பராக இருந்துச்சு, நல்லா இருந்துச்சு. நல்லா இருக்கே, எனக்கு ஒரு நாள் நீ செஞ்சு தரல, இது என்ன நான் செஞ்சு தரேன், இப்போ இன்னொன்று வாங்கிக்கிறீங்களே, நான் வாங்கி தரட்டா? ஏம்மா சும்மா என்ன நினைப்பாங்க எல்லாரும்? மருமகனை சரியான திண்ணி பண்டாரமாக இருக்காரு நினைப்பாங்கல்ல. சும்மா ஏங்க நம்ம வீடு தானே, கேளுங்க, இன்னொரு எல்லோரும் நான் வாங்கி தரேன் அப்படின்னு சொல்லி. வேண்டாம் வேண்டாம் நாளைக்கு பார்த்துக்கலாம் அப்படின்னு சொன்னார். அரைகுறை நிம்மதியோட முடிந்தது. பேசி முடித்தாங்க. நைட்டு அங்கே தூங்குனாங்க. தூங்கும்போது இவருக்கு தூக்கம் வரல, தூக்கம் வரவில்லை. ம் நல்லா இருந்துச்சே, எங்கே இருக்குன்னு தெரியலையே. எல்லாரும் நல்லா தூங்கின பிறகு கிச்சனுக்குள்ளே போனார். தேடி தேடி பார்த்தார், எள்ளு உருண்டையை காணோம். அத்தை எங்கேயோ பத்திரமா வச்சுட்டாங்க, ஒளிச்சு வச்சுட்டாங்களோ தெரியல. தேடி தேடி பார்க்கற கிடைக்கல. என்னடா பண்ணுறது, ஒன்றுங்க பேசாமல் உருண்டை வாங்கியிருக்கலாமே அப்படின்னு யோசித்து பார்த்தவர் மொப்பை பிடிச்சிட்டே போனார். வாசம் ஒரு பக்கமாக போச்சு. கடைசியில் பார்த்தா எள்ளை இடித்த உரல் அங்கேயே கழுவாமல் இருந்துச்சு. ஆ, இதானே அது. அதில் கொஞ்சம் பெரிய உரல் தான், வலிச்சு வலிச்சு சாப்பிட்டார். யாரும் பார்க்கல, எல்லாம் தூங்குறாங்க. நல்ல டேஸ்ட்டாக இருந்துச்சு. நாக்கு கை விரல் எல்லாம் நக்கிட்டு இருக்காரு. இருந்தாலும் போதலை, உரல்ல ஒட்டிக்கிட்டு இருக்கிறது சரியாக வரவில்லை, உள்ளே இருக்குது. இவர் கொஞ்சம் சின்ன மண்டை தான். சரி பரவாயில்ல, எவரும் பார்க்கல, ஆபத்துக்கு பாவம் இல்லை. தலையை உள்ளே விட்டு நல்லா இருந்துச்சுன்னு சொல்லிட்டு கருப்பட்டி மணமும் அந்த எள்ளு வாசமும் அப்படியே சுவை ஏற ஏற அவருக்கு அப்புறம் நல்லா எடுத்து பிடிச்சிட்டு அப்பாடான்னு எடுத்தார். தலை வரவில்லை, நல்லா மாட்டிக்கிட்டு அம்மா அப்பா ஐயோ ஆண்டவா காப்பாற்று, மானம் கப்பலேறி போகல, உரலுக்குள்ளே போயிடுச்சு அப்படின்னு யோசிச்சுக்கிட்டு இருந்தவர் வேற வழி இல்லை, உயிர் பெருசா மானம் பெருசா. அந்த நேரத்தில் அவருக்கு உயிர் தான் பெருசாக தெரிஞ்சிச்சு. அதனால ஆ கத்துட்டார். எல்லாரும் வந்துட்டாங்க. மெல்ல மெல்ல தலையை எடுத்து விட்டாங்க. எடுத்து விட்டா கையை தலை திருப்பி திருப்பி எள்ளெல்லாம் அங்கங்கே ஒட்டி அப்படியே ஆகி போச்சு. எங்க இப்படி பண்ணீங்க அப்படின்னு அத்தை அப்போ ஒரு வசனம் சொன்னாங்க, மருமகனே எள்ளு உருண்டைக்கு ஆசைப்பட்டு முகத்தை கல்லுருண்டையாக ஆக்கிட்டீங்களே அப்படின்னு சொன்னாங்க. எள்ளு உருண்டைக்கு ஆசைப்பட்டு முகத்தை கல்லுருண்டையாக ஆக்கிட்டீங்களே. மனசில் படுறத சொல்லிட்டா பிரச்சனை இல்லைன்னு, உள்ளத்தில் பிற வைக்கப்படுறது சொல்றதுக்கு ஒழுங்காக சொல்லி முடித்து விட்டால் நல்லது. சாதாரணமான காரியத்திலிருந்து பெரிய காரியங்கள் வரைக்கும் அப்படித்தான். உள்ளத்தில் இருக்கிறத வெளியிலே சொல்லிவிட வேண்டும். நன்மையானதோ சரியானதோ நம்முடைய கருத்தை சொல்லிவிட வேண்டும். அவர்கள்தான் உண்மையிலேயே சுதந்திரமானவர்கள். தன்னுடைய உள்ளத்தில் எண்ணுவதை வெளியிலே சொல்லக்கூடிய துணிச்சல் உள்ளவர்கள். சொல்ல வேண்டிய இடத்தில் இங்கே சொல்ல மாட்டாங்க, வேற எங்கேயோ போய் சொல்லுவாங்க. அவர்கிட்ட சொல்ல மாட்டாங்க, வேற யார்கிட்டயோ போய் சொல்லுவாங்க. அது உண்மையான சுதந்திரமானவர்கள் அல்ல. உள்ளத்தில் உள்ளதை சொல்ல வேண்டிய நேரத்தில், சொல்ல வேண்டிய விதத்தில், சொல்ல வேண்டிய நபரிடம் சொல்பவர்கள் சுதந்திரமானவர்கள். அதை உள்ளுக்குள் வைத்து வேற எங்கோ சொல்பவர்கள் தந்திரமானவர்கள். அவ்வளவுதான் வித்தியாசம். இன்றைய நற்செய்தி பகுதியிலே இயேசு கிறிஸ்து ஒருவருக்கு குணம் கொடுக்கிறார். யாருக்கு? முடக்குவாதமற்றவருக்கு குணம் கொடுக்கிறார். உன் பாவங்கள் மன்னிக்கப்பட்டன என்று சொன்ன உடனே என்ன செய்றாங்க? மனசுக்குள்ள நினைக்கிறாங்க, பாவங்களை மன்னிக்கிறதுக்கு இவர் யார்? அவர்கள் உள்ளத்தில் அப்படி எண்ணுவதை இயேசு அறிந்து சொன்னார். உள்ளத்தில் எண்ணுவதை நீ இப்படி தீயதாக நினைக்கிறிய, சொல்லியிருக்கலாம்ல. உள்ளத்தில் எண்ணுவதை இயேசு அறிந்து அவரிடம் கேட்கிறார். அவங்கள்ட்ட அந்த சுதந்திரம் இல்லை, சுதந்திரமான நிலை அங்கே இல்லை. இதே மார்க் நற்செய்தி பகுதியில் மூன்றாவது அதிகாரத்தில் பார்த்தீங்கன்னா என்றால் சூம்பிய கையர், கை சூம்பியர் ஓய்வு நாளில் நலமடைதல். அதுல பார்த்தீங்கன்னாலும் என்ன சொல்வார்? ஓய்வு நாளில் நன்மை செய்வதா தீமை செய்வதா, உயிரை காப்பதா அழிப்பதா, எது முறை என்று கேட்பார். அப்போ அவங்க பேசாதிருந்தார்கள். அவர்கள் பேசாதிருந்தார்கள். அவர்களது பிடிவாத உள்ளத்தை கண்டு வருந்தி கை சூம்பியவரை நோக்கி, பிடிவாத உள்ளம் அந்த இடத்துல சொல்ல மாட்டாங்க, என்ன செய்யணும் சொல்ல முடியல. திருமுழுக்கு யோவானை பற்றி கேள்வி வரும்போது அப்படித்தான் நிறைய நேரங்களில் அவர்கள் சொல்ல மாட்டார்கள், தந்திரமானவர்கள்.
எனவே உள்ளத்தில் உள்ளதை அவர்கள் சொல்லவில்லை. உண்மையான விசுவாசிகள், இயேசு மீது நம்பிக்கை வைத்தவர்கள் உள்ளத்தில் உள்ளதெல்லாம் சொன்னார்கள். இயேசுவே தாவீதின் மகனே எனக்கு இரங்கும், அவர் தாவீதின் மகன், அவர் என்னை குணப்படுத்துவார் வெளிப்படையாக சொன்னார்கள். நன்றி சொல்லக்கூடியவர்களும் சொன்னார்கள். பாவ மன்னிப்பு கேட்டவர்களும் பாவத்துக்காக மனமருந்தி அழுதார்கள். உள்ளத்தில் உள்ளதை வெளியே சொல்பவர்கள் சுதந்திரமானவர்கள். அவர்கள் கடவுளின் ஆசீரை பெற்றுக் கொள்கிறார்கள். மாறாக பிடிவாதம் உள்ளவர்கள் என்ன, பிறர் மீது நம்பிக்கை இல்லாதவர்களாக மாறுகிறார்கள். அவர்களது நம்பிக்கையை கண்டு இயேசு குணப்படுத்தியதாக நாம் பார்க்கிறோம், வாசிக்கிறோம். அவர்களது நம்பிக்கை, யாருடைய நம்பிக்கை? தூக்கிட்டு வந்தாங்கல்ல, நாலு பேர் தூக்கிட்டு வராங்க. அவங்கள்ட்ட என்ன நம்பிக்கை இருக்கிறது? இயேசு குணப்படுத்துவார், இயேசு மீது நம்பிக்கை. வேற என்ன நம்பிக்கை? வேற என்ன நம்பிக்கை? இவன் குணம் பெறுவான், அப்படித்தானே? இவன் பண்ண பாவத்துக்கு அழுதி சாவுறான், இவனை வேற தூக்கிட்டு வேற போகணுமா அப்படி நினைச்சாங்களா? இல்ல, இயேசு குணப்படுத்துவார், சரி, இவன் குணம் பெறுவான். அவர் அவர் அந்த நோயாளி மீதும் அவருக்கு அவர்களுக்கு நம்பிக்கை இருந்தது. மூன்றாவது நம்பிக்கை என்ன? அவங்க மேலே நம்பிக்கை இருந்துச்சு. கூட்டமா இருக்குது, இருந்தாலும் பரவாயில்ல, நம்ம எப்படியாவது உள்ள கொண்டு போயிடலாம். தங்கள் மீது, தங்களுடைய திறமை மீது, தங்களுடைய ஆற்றல் மீது, தங்களுடைய முயற்சி மீது அவர்களுக்கு நம்பிக்கை இருந்தது. இந்த நம்பிக்கையின் பொருட்டு இயேசு குணப்படுத்துகிறார். முதல் வாசகத்தில் ஒரு வாக்கியம் வருகிறது, கொஞ்சம் மனசுக்கு கஷ்டமா இருக்குது கேட்கும் போது. நான் அளிக்கும் இளைப்பாற்றியை அவர்கள் அடைய மாட்டார்கள். அது என்ன அர்த்தம்? நான் நான் அளிக்கின்ற இளைப்பாற்றி நாட்டிற்கு அவர்கள் செல்ல மாட்டார்கள், அடைய மாட்டார்கள் என்று நான் சினமுற்று நான் அளிக்கும் இளைப்பாற்றி நாட்டிற்குள் நுழையவே மாட்டார்கள் என்று ஆணையிட்டு கூறினேன். கடவுள் தருகின்ற இளைப்பாற்றி, அந்த ஓய்வு என்பது சுதந்திரம். சுதந்திரமான நிலை யூதர்களுக்கு இல்லாத நிலை இருந்தது. எகிப்தின் அடிமைத்தனத்திலிருந்து மீட்டுக் கொண்டு வருகிறார். அடிமைத்தனத்திலிருந்து மீட்டுக் கொண்டு வந்த பிறகு அவர்கள் என்ன செய்கிறார்கள்? திரும்ப திரும்ப முறையிட்டுக் கொண்டே இருக்கிறார்கள். ஏன்? கடவுள் மீது நம்பிக்கை இல்லை, மோசே மீது நம்பிக்கை இல்லை, தங்கள் மீது நம்பிக்கை இல்லாத நிலை வந்து கொண்டே இருக்கிறது. வாக்களிக்கப்பட்ட நாட்டிற்கு வந்த பிறகும் பிற நாடுகள், கனானியர்கள், மிதியானியர்கள், இவர்களை பாபிலோனியர்கள் எல்லாம் அடிமைப்படுத்தக்கூடிய சூழ்நிலை எல்லாம் வருகிறது. சுதந்திரமான நிலையில் அவர்கள் இல்லை. புறத்தளவிலும் சுதந்திரமான நிலை இல்லை, அகத்தளவிலும் புற சுதந்திரமான நிலை இல்லை. ஏன்? அவர்களிடம் நம்பிக்கை இல்லை. எபிரேயருக்கு எழுதப்பட்ட திருமுகத்திலே சொல்கிறது, நீங்கள் நம்பிக்கையை வளர்த்துக் கொள்ளுங்கள். நீங்கள் நம்பிக்கையை வளர்த்துக் கொண்டால் அந்த ஆசையை பெற்றுக் கொள்வீர்கள். இதுவரைக்கும் அந்த ஆசை தரப்படவில்லை. அந்த இளைப்பாற்றி, இளைப்பாற்றி வந்து தூங்கி தூங்கி வழிகிறது இல்லை, சுதந்திரமாக இருக்கக்கூடியது. அதற்கு தேவை நம்பிக்கை. தன் மீது நம்பிக்கை, பிறர் மீது நம்பிக்கை, இறைவன் மீது நம்பிக்கை. புனித அந்தோணியாருக்கு இறைவன் மீது நம்பிக்கை இருந்தது, ஆண்டவர் மீது நம்பிக்கை இருந்தது. ஒரு நேரம் மடத்துல இருக்கும்போது அவருடைய கூட இருந்தவங்கெல்லாம் சாப்பிட்டாங்க. இவர் ரொம்ப நேரம் ஜெபம் பண்ணிக்கிறார்.
கோயில்ல. அது அவங்களுக்கு பிடிக்கல. அதனால என்ன செய்யறாங்க, சாப்பிட்ற நேரத்துக்கு வர வேண்டாமா, கோயிலே இருக்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு அன்னைக்கு எல்லாத்தையும் சாப்பிட்டுட்டாங்க. பாத்திரம் எல்லாம் காலி. அந்தோனியார் தாமதமாக வருகிறார். ஜெபத்திட்டு வந்து பார்க்கிறார், எதுவுமே இல்லை. ஐயோ, புனித அந்தோனியார் என்ன செய்வார்? இறைவனை நோக்கி மன்றார். அன்றாட உணவை இன்று எங்களுக்கு தாரும் என்று சொல்வது போல மத்தேயு நற்செய்தி ஆறாம் அதிகாரம் இருபத்தாறு ஏழு ஏழு, மத்தேயு ஏழு ஏழு கேளு கேளு, அப்படித்தானே? கேளு கேளு, மத்தேயு ஏழு ஏழு. அதே மாதிரி மத்தேயு ஆறு இருபத்தி ஆறு ஆண்டவர் பராமரிப்பாரு. மத்தேயு ஆறு இருபத்தி ஆறு ஆண்டவர் பராமரிப்பாரு. வாசிங்க பாப்போம் யாராவது.
வானத்து பறவைகளை நோக்குங்கள், அவை விதைப்பதும் இல்லை, அறுப்பதும் இல்லை, களஞ்சியத்தில் சேர்த்து வைப்பதும் இல்லை.
நோக்குங்கள், ம், அறுப்பதும் இல்லை, ம்,
உங்கள் விண்ணக தந்தை அவற்றுக்கும் உணவு அளிக்கிறார்.
ஆ,
அவற்றை விட நீங்கள் மேலா மேலானவர்கள் அல்லவா?
அவற்றை விட நீங்கள் மேலானவர்கள் அல்லவா? இதுதான் புனித அந்தோனியாருக்கு ஞாபகம் வருகிறது. வானத்து பறவைகளை விட நான் மேலானவன் அல்லவா? இறைவன் என்னை பராமரிப்பார். இந்த இடத்தில் இறைவன் எனக்கு தருவார். இறைவா எனக்கு தாங்க, எனக்காக நான் கேட்கல, இந்த மக்களுக்கு அது தெரிய வேண்டும், உமது மகிமையை வெளிப்படுத்தும் என்று ஜெபிக்கிறார். தனக்காக மட்டுமல்ல, கூட இருக்கிற அந்த மடத்திலே பயிலக்கூடிய சக துறவிகள் இதை கற்றுக்கொள்ள வேண்டும். இவருக்கு தெரிந்து விட்டது, வேண்டுமென்றே சாப்பிட்டுட்டாங்க, அவ்வளோத்தையும் சாப்பிட்டுட்டாங்க, நமக்கு வைக்கல. கடவுள் பராமரிப்பார், நீங்க தர்றதில்லை, நம்ம உழைக்கிறது கனி மட்டுமல்ல, கடவுள் தருகிறார் என்பதை உணர்த்த வேண்டும் என்பதற்காக ஜெபிக்கிறார். எனக்காக அல்ல, எல்லாருக்கும் ஒரு மகிமை வெளிப்படுத்தும் என்று சொன்னவுடன் வானதூதர்கள் வந்ததாக, அப்பம் மற்ற உணவுகள் எல்லாம் கொண்டு வந்ததாக வரலாறு சொல்லுகிறது. இப்ப அப்படிதான் அந்தோனியார் போய் மற்றவங்கெல்லாம் சொல்றாரு. அப்ப அந்த நேரம் கருதிதான் மற்ற துறவிகள்கிட்ட போய் சொல்றார், வாங்க உங்களுக்கெல்லாம் சாப்பாடு இருக்கு, ஏன்னா நாங்களே காலி பண்ணிட்டோம், நீ என்ன சொல்றது, கேலி கிண்டலோடு அவர்கள் வருகிறார்கள். வந்து பார்த்து ஆச்சரியப்பட்டு போகிறார்கள். ஆண்டவர் பராமரிப்பார் என்ற நம்பிக்கை நமக்கு வேண்டும். இல்லாவிட்டால் நாம் முடக்குவாதத்துக்குள்ளே நிற்க வேண்டியதுதான். கடவுள் பராமரிப்பார், நான் தான் என் வீட்டை பார்க்கிறேன், நான் என்னுடைய உழைப்பால் தான் இதெல்லாம் வந்தது, என்னுடைய உழைப்பால் தான் எல்லாம் வந்தது, என்னுடைய திறமை தான், நான் தான் முயற்சி பண்ணேன். ஆண்டவரே வீட்டை கட்டாவிடில் கட்டுவோர் உழைப்பெல்லாம் வீண். எவ்வளவுதான் நாம் முயற்சி எடுத்தாலும் கடவுள் நம்மை வழிநடத்துகிறார் என்ற நம்பிக்கை நமக்கு வேண்டும். எவ்வளவுதான் சோர்ந்து வீழ்ந்து போகிற நிலை வந்தாலும், தள்ளாடி தடுமாறு நிலை வந்தாலும் அவர் தூக்கி விடுவார் என்ற நம்பிக்கை நமக்கு வேண்டும். இல்லை இல்லை எனக்கு முடிஞ்சு, வாழ்க்கையே முடிஞ்சு போச்சு, அவ்வளவுதான் போச்சு என்று நினைத்தால் முடக்குவாதம். மாறாக இறைவன் என்னை பராமரிப்பார் என்றால் அதுதான் சுதந்திரமான நிலை, இளைப்பாற்றி நிலை. இரண்டாவதாக பிறர் மீது நம்பிக்கை வேண்டும். புனித அந்தோனியாருக்கு எல்லார் மீதும் நம்பிக்கை இருந்தது. எல்லாரும் நல்லவர்கள், தீயவர்களும் மனம் மாறுவார்கள் என்ற நம்பிக்கை அவருக்கு இருந்தது. காத்தாடி என்ற பரிதத்தை வைத்திருந்தார்கள். இயேசு பிறப்பின் மீது, அன்னை மரியா மீது நம்பிக்கை இல்லாத தன்மையெல்லாம் அவர்களுக்கு இருந்தது. இறைவன் ஓகே சரி, ஆனால் இயேசு பிறந்ததெல்லாம் சாதாரண மனிதன் தான். இப்படியாக மனித உடல் தீயது, இப்படியான ஒரு நம்பிக்கையாக இருக்கிற நேரத்திலே புனித அந்தோனியாருடைய போதனை அவர்கள் மறுத்தார்கள், வெறுத்தார்கள். இப்படி இப்படிப்பட்ட ஒரு தவறான கற்பனையை கொண்டிருந்த ஒரு நபர் பிரான்சிஸ் என்பவர். அவர் என்ன செய்கிறார்? எல்லாரையும் வெறுக்கிறார். குருக்களை, ஆன்மீக வாழ்க்கை, மக்களை, இப்படி அந்தோனியார் பின்னால் சென்ற மக்களை இவெல்லாம் அவதூறாக பேசுவது, கிண்டல் செய்வது, இப்படியாக அவர் செய்கிறார். புனித அந்தோனியார் இவரை பார்க்கிற நேரம்லாம் என்ன செய்கிறார் தெரியுமில்ல உங்களுக்கு? என்ன செய்கிறாங்க? அந்த பிரான்சிஸ் என்கிறவரை பார்க்கிற போதெல்லாம் முழங்கால் படிக்கிறார், அப்படி வணங்குகிறார். இவன் தீய வார்த்தை பேசுகிறான், திட்டுகிறான், எல்லாருக்குமே தெரியும், ஊருக்கே தெரியும் இந்த ஆள் மோசமான ஆள் என்று. ஆனாலும் அந்தோனியார் அவரை பார்க்கிற நேரமெல்லாம் முழங்கால் போட்டுட்டு வணங்குகிறார். இப்ப இவனுக்கு இது சொல்லுன்னு உரைக்குது, என்னை கிண்டல் பண்றியாரா, என்ன நினைச்சிட்டு இருக்கிறீரு, நான் உங்களை திட்டிகிட்டு இருக்கிறேன், இப்படி பேசிக்கிட்டு இருக்கிறேன், உங்களை பறையுரையெல்லாம் நான் கேட்கறதே இல்லை, என்னை கிண்டல் பண்ற மாதிரி என்னை வணங்கிட்டு இருக்கிறது சரியில்லாமா அப்படின்னு கோபப்படுகிறான். அப்ப புனித அந்தோனியார் என்ன சொல்லுகிறார்? ஆண்டவர் உன்னை எவ்வளவு அன்பு செய்கிறார் என்று தெரியுமா? நான் மறைசாட்சியாக வேண்டும் என்று எவ்வளவோ ஆசைப்பட்டேன், ஆனால் எனக்கு அது கிடைக்கவில்லை. ஆனால் உனக்கு அந்த பாக்கியம் இருக்கிறது, என் கண்ணுக்கு தெரிகிறது, என்னுடைய ஞான கண்ணுக்கு அது தெரிகிறது, கடவுள் வெளிப்படுத்துகிறார். பின்னாளில் நீ ஒரு பெரிய மறைசாட்சியாக போவதை நினைத்து பார்க்கிற போது எனக்கு உன்னை வணங்காமல் இருக்க முடியவில்லை என்று சொல்லுகிறார். அதுபோலவே பின்னாளில் அந்த நபர் ஒரு மறைசாட்சியாக மாறுகிறார். கல்லுக்குள்ளும் ஈரம் உண்டு, எல்லா மனிதருக்குள்ளும் நல்ல குணம் உண்டு என்று நம்ப வேண்டும். இவன் இப்படித்தான், இவங்க இப்படித்தான், இதுதான் யூதத்திலே இருந்த அந்த பரிசேயர் மறைநூலர்கள் நினைத்தார்கள். நோயாளர்களையும் முடக்குவாதமுற்றவர்களையும் கால் கை கால் உறுப்புகள் சிதைந்தவர்களையும் ஊனமுற்ற எல்லாரையுமே அவர்கள் கடவுளின் சாபத்துக்குள்ளானவர்கள், பாவம் செய்தவர்கள், இவன் செய்த பாவமா பெற்றோர் செய்த பாவமா என்று ஆராய்கிற அளவுக்கு சபித்து வெறுத்து ஒதுக்கி கொண்டிருந்தார்கள். ஆனால் எல்லாருக்கும் கடவுள் ஆசீரை தருகிறார், மன்னிப்பை தருகிறார், இரக்கத்தை தருகிறார். எல்லாரும் நல்லவர்கள் என்ற செய்தியை இயேசு கிறிஸ்து கொடுத்தார். அதைத்தான் புனித அந்தோனியாரும் வாழ்ந்து காட்டுகிறார். ஆக இறைவன் நம்மை பராமரிக்கிறார் என்ற நம்பிக்கை, அடுத்து எல்லாரும் நல்லவர்கள் என்கிற நம்பிக்கை, மூன்றாவது தனக்குள்ளும் நல்ல ஆற்றல் இருக்கிறது என்ற நம்பிக்கை. இந்த நால்வர் அதைத்தான் செய்தார்கள். தூக்கி கொண்டு கூரையை பிய்த்து அந்த நபரை இறக்குகிறார்கள். அதே போல புனித அந்தோனியாருக்கும் தன் மீதான நம்பிக்கை இருந்ததற்கான அருமையான உதாரணம் தான் ஆயிரத்தி இருநூற்றி இருபத்தோராம் ஆண்டு டொமினிக்கன் சபையினருக்கும் பிரான்சிஸ்கன் சபையினருக்கும் ஒரு திருநிலைப்பாடு, குருத்துவ திருநிலைப்பாடு நடக்கிறது. மறையுரை ஆற்றக்கூடிய தந்தை வரவில்லை. புனித அந்தோனியாரிடம் கேட்கிறார்கள். புனித அந்தோனியார் என்ன சொல்கிறார்? ஐயோ என்னால் முடியாது என்று சொன்னாலும் கடவுள் எனக்கு இந்த வாய்ப்பை தந்திருக்கிறார், என்னால் முடியும். எத்தனை பயிற்சி வந்திருக்கிறது, விவிலியம் வாசித்திருக்கிறேன், பயிற்சி பெற்றிருக்கிறேன், மொழி படித்திருக்கிறேன் என்றால் கடவுள் எனக்கு தந்த தாளந்து, இது கடவுள் தந்த ஒரு வாய்ப்பு, கடவுள் என் வழியாக பேசுவார் என்று தன் மீது நம்பிக்கை வைத்து, இறைவன் தன் வழியாக பேசுவார் என்ற நம்பிக்கையோடு தன் ஆற்றலோடு எழுந்த அந்த மறையுரை ஆற்றுகிறார். இந்த நம்பிக்கை நமக்கு பல நேரங்களில் வேண்டும். பல நேரங்களில் வேலை கிடைக்காத போது, வரன் அமையாத போது, என் வாழ்க்கை சரியே இல்லை, நான் ஒன்னத்துக்கும் லாய்க்கு இல்லை என்று நினைத்து விடவே கூடாது. எல்லாருக்கும் கடவுள் நல்ல ஆற்றலை, திறமையை தந்திருக்கிறார். நம் மீதான நம்பிக்கை வளர்கிற போதும், பிறர் மீதான நம்பிக்கை வளர்கிற போதும், இறைவன் மீதான நம்பிக்கை வளர்கிற போதும் நாம் சுதந்திரமானவர்கள். மாறாக அவநம்பிக்கையில் இருக்கிற போது நாம் அந்த அடிமைத்தனத்திற்குள்ளாக இளைப்பாற்றி பெறாத மக்களாக மாறிவிடுகிறோம். முடக்குவாதமுற்ற நிலைக்குள்ளாக போய்விடுகிறோம். ஆக முடக்குவாதமுற்ற நிலை இல்லாமல் சுதந்திரமானதாக இறைவனுடைய ஆசி பெற்ற மக்களாக புனித அந்தோனியாருடைய அருளால் எப்போதும் மகிழ்ச்சியாக இருக்கக்கூடிய மக்களாக வாழ தொடர்ந்து திருப்பலியிலே மன்றாடுவோம். ஆமென்.